அடங்கா மதயானையைப் போல் அதிரடி கலகம் செய், அழிவிலேதான் ஆக்கம் உண்டு, ஆகவே நீ தியாகம் செய் என்று சொல்லி காரைக்கால் மாவட்ட எஸ்சி எஸ்டி மக்கள் நல கூட்டமைப்பு நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்மையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கிற மூத்தவர் களப்போராளி அருமை ஐயா நாகூரான் அவர்களை, இந்த நிகழ்வினை சிறப்பிக்க தலைமையேற்றிருக்கிற ஆசிரியர் பெருந்தகை போற்றுவதற்குரிய ஐயா காமராஜ் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் பக்கிரிசாமி அவர்களை, அருமை மூத்த தோழர் வின்சென்ட் அவர்களை, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளர் அருமை அண்ணன் நகு செல்வ சுந்தரம் அவர்களை, என்னோடு வருகை புரிந்திருக்கிற நெடுவை சட்டமன்ற தொகுதியினுடைய துணை செயலாளர் அருமை தோழர் லெனின் அவர்களை, புதுவையிலிருந்து வருகை புரிந்து தன்னுடைய கண்டனத்தை நிகழ்த்த இருக்கிற மரியாதைக்குரிய மூத்த போராளி கலைமாறன் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காரைக்கால் என்கிற சிறிய மண் நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வருகைக்காக பல்வேறு நெருக்கடிகளை இரண்டு தினங்களாக சந்தித்து வருகிறது. தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வு என்னவோ அப்படியே தான் இருக்கிறது. ஒரு சிறிய மாற்றத்தை கூட இங்கே நாம் காணவில்லை. என்ஆர் பிஜேபி அரசாங்கம் தலைமையேற்று ஐந்து வருடங்கள் உருண்டோடிவிட்டது. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய வேதனை! இந்த சிக்கல்களுக்கெல்லாம் என்ன காரணம்? எம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்துக் கொடுத்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு மாநிலத்தின் அமைச்சராக இருப்பது சட்ட விதி. ஆனால் அந்த விதியை அத்துமீறி தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடுவதற்கும் எடுத்து பேசுவதற்கும் இந்த புதுச்சேரி சட்டசபையில ஒரு தாழ்த்தப்பட்ட அமைச்சர் இல்லை என்பது வரலாற்று கோளாறு. ஆக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற நிதிகளை இந்த புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பொதுவாக பயன்படுத்தி வருவது வழக்கமாக வைத்திருக்கிறார். ஏற்கனவே நெளிந்த மக்களாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்துவதற்காக நிதி ஒதுக்கிறார்கள். ஆனால் அந்த நிதியை பொதுவாக பயன்படுத்தி தான் ஒரு பொது தலைவர் என்று காட்டிக் கொள்கிறார். யாருடைய சொத்தை எடுத்து யாருக்கு கொடுப்பது? என் சாலைகளை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்படுகிற நிதியை, என் மக்களை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்படுகிற நிதியை பொது நிதியாக பயன்படுத்துவது ஒரு பைத்தியக்காரதனம் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. ரங்கசாமி என்ன பொது தலைவரா? தாழ்த்தப்பட்ட மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லையா? ஆக தாழ்த்தப்பட்ட மக்கள் வரிசையில் என்று தன்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய நிதியை திருடி ஒரு திருடனாக ஒரு முதலமைச்சர் இந்த புதுச்சேரியிலே இருக்கிறார். எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு, மானமாக இருக்கிறது. தேர்தல் வந்துவிட்டது. நேற்று ஒரு மிகப்பெரிய தடியடி புதுச்சேரியில். உங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்கிற பணியாளர்களை உங்கள் ஏவல் துறையை வைத்து அடித்து தாக்குகிறாய் என்று சொன்னால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? நீ என்ன ஹிட்லரா? ஆக இந்த மக்கள் ஹிட்லர் ஆட்சியை ஒரு ரங்கசாமி அவர்கள் தருகிறார்கள். அடித்து ஒருவருக்கு மண்டை உடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் ஒரு மாதம் தான் இருக்கிறது. ஆக அரசு ஊழியர் இங்கே நிம்மதியாக வாழ முடியவில்லை. பல அரசு ஊழியர்களை உருவாக்கிய மாணவர் விடுதி, கோவில்பத்து மாணவர் விடுதி என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்றுடைய விடுதி. எத்தனை அதிகாரிகளை, அலுவலர்களை, தலைவர்களை உருவாக்கிய மண், உருவாக்கிய விடுதி. அந்த விடுதியில் வேண்டுமென்றே தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த அரசாங்கம் மிகப்பெரிய வன்கொடுமையை செய்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தை உருவா இந்த அரசாங்கம் உருவாவதற்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் வாக்களிக்கவில்லையா? ஆக ரங்கசாமி அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் எனக்கு வேண்டாம் என்று பொது அறிவிப்பை செய்ய முடியுமா? முடியாது. இன்னமும் இவ்வளவு பெரிய அநீதிகள் ஏற்பட்ட பிறகும் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் பாஜக போய் சேர்ந்திருக்கிறான், என்ஆர் காங்கிரஸ் போய் சேர்ந்திருக்கிறான். உன் உரிமைகளை நான் பறிப்பேன் என்று அவன் சலங்கை கட்டிட்டு நிற்கிறான். நான் ஒன்னுகிட்ட தான் நிப்பேன், இவன் நிற்கிறான். இது எவ்வளவு பெரிய வேதனை. உன்னை அழிப்பதற்காக தான் நான் ஆட்சி செய்கிறேன் என்று ரங்கசாமி சொல்கிறார். உன்னை வாழ வைக்க நான் உனக்கு தான் ஓட்டு போடுவோங்கிறான். இது எவ்வளவு பெரிய வேதனை. இதை விட வெட்கப்பட வேண்டிய விஷயம் வேற என்ன இருக்க முடியும்?
அமித்ஷா வரார். எதுக்கு வராரு? நாட்டுடைய உள்துறை அமைச்சர், நாட்டை பாதுகாப்பதற்கான முக்கிய பணியில் இருக்கிற நபர். ஒரு சிறிய பகுதி, குறைந்த மக்கள் தொகை உடைய பகுதி, இந்த பகுதியில் அவர் கவனம் செலுத்துகிறார் என்று சொன்னால் எப்படியாவது இந்த நாட்டை தொடர்ந்து ஆண்டுவிட வேண்டும் என்பதற்காக கபட நாடகம் ஆடுகிறார்கள். காரைக்கால் மக்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து வருடத்திற்கு நாங்கள் போராடி இருக்கிறோம். சாலைகளை போடுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறோம். யாராவது எட்டி பார்த்திருப்பானா? இன்னைக்கு அமித்ஷா வராரா, தார ஒட்டுறான். அதுவும் சாலையை சரியா போடல, ஆங்காங்கே ஒட்டு போடுகிறார்கள். ஒட்டு போட்ட இவர்களுக்கு நாம் ஓட்டு போடக்கூடாது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. நாம் என்ன ஒட்டு போடுற வாழ்க்கையா? ஏன் முழுமையான சாலைகள் உங்களால் போட முடியாதா? பட்டாக்களை வழங்க முடியாதா? மக்களை காப்பாற்ற முடியாதா? காப்பாற்ற முடியாத உனக்கு ஆட்சி ஒரு கேடு. இது ஒரு பழமொழி சொன்னார்கள், நான் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு. மத்திய பாஜகவும் மாநிலத்தில் என்ஆர் காங்கிரசும் ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாறு ஓடும் என்று காமெடி செய்த இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவரை நாம் போராடிதான் ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக அரசியல் நெருக்கடி இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஆசிரியர் மரியாதைக்குரிய காமராஜ் அவர்கள் ஒரு பொது புத்தியோடு தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். எங்கள் உரிமையை நாங்கள் போராடிதான் பெற வேண்டும். எங்களுக்கு பட்டா இல்லை என்று ஆதிக்குடி, மூத்த குடி, தாழ்த்தப்பட்ட மக்கள். ஆனாலும் இன்னைக்கும் பட்டா கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிறோம். மாடி மேல் மாடி வைத்து வீடு கட்டலாம் என்று எல்லா சமூகமும் காத்திருக்கும் போது நான் இன்னும் பட்டா கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன். புதைக்க சுடுகாடு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன். எவ்வளவு பெரிய வேதனை! மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களே, ஒரு கொள்கை முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஐந்து வருடமாகிவிட்டது. தனி மாநில அந்தஸ்தை கேட்டு பெறுவதுதான் என்னுடைய லட்சியம் என்று ஆட்சிக்கு வந்த நீங்கள் ஆட்சி முடிகிற நீங்கள் ஆட்சி முடிகிற இந்த நேரத்தில் நான் தனி மாநில அந்தஸ்தை வாங்கி தருவேன் என்று நாடகம் நடிக்கிற ஒரு நாடகத்தை வெட்ட வழியில் கொண்டு வந்து மக்கள் எடுத்து எடுத்துச் செல்வோம் என்பதை மறந்து விடாதே. உன் கபட நாடகத்தை இங்கே வைத்துக் கொள்ளாதே. காரைக்காலை புறந்தள்ளி புறந்தள்ளி புறக்கணித்து புறக்கணித்து உனக்கு பழக்கமாகிவிட்டது. கல்லறைப்பேட்டை ஒரு வரலாற்று மண், ஒரு மிகப்பெரிய போராளிகளை படைத்திருக்கிற மண். பட்டா இல்ல, பத்து வருடமா போராடிக்கிட்டு இருக்கிறோம், பார்ப்பதற்கு நாதி இல்ல. இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவருக்கு என்ன வேலை? கபடி நடத்துவதும் கபட நாடகம் நடத்துவதும் தான் வேலை. மாலைக்கும் மரியாதைக்கும் ஆசைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து இழந்து நிற்கிற மாண்புமிகு, உங்களை மாண்புமிகு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. காரைக்கால் மக்களை உயர்த்துவதற்காக தான் நீங்க புடுங்கிட்டு வந்தீங்க இந்த பதவியை. என்ன புடுங்கி கிழிச்சீங்க? எதை சாதிக்குவதற்காக உங்களுக்கு அமைச்சர் பதவி?
அப்படி எதையுமே சாதிக்காமல் இந்த மக்களை ஏமாற்றுகிற இந்த அரசாங்கத்தை எச்சரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த அரசாங்கம் இல்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை என்பதை தெரிவித்து, தேவையை அறியாமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.